பனித்துளிகள் நவம்பர் 28, 2025.
இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சந்திக்க ஆயத்தமா? தியான வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5:2. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல நீண்ட காலமாக சொல்லப்பட்டவைகளின் அடிப்படையில ஏராளமான விளக்கங்கள் தரப்படுகின்றன. வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட விஷயங்களையும் இன்றைய உலக நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு ஏராளமான செய்திகள் சொல்லப்படுகின்றன. கடைசி கால சம்பவங்களாகவும் தீர்க்க தரிசன நிறைவேறுதல்களாகவும் ஏராளம் பேசப்படுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மிக விரைவில் வந்துவிட்டதாக உணரச் செய்யும் நிறைய காரியங்கள் பிரசங்கிக்கப்படுகின்றன. ஆயினும் இதுவரை வெளிப்படுத்தின விசேஷத்தின் நிறைவேறுதல்களாக நிறைவேற வேண்டிய ஏராளமான சம்பவங்கள் மிச்சமாக உள்ளன. மிருகத்தின் முத்திர 666, கடைசி தூதன், உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம், இஸ்ரவேலரின் ரட்சிப்பு, அந்தி கிறிஸ்து ஆளுகை என்று ஏராளமான விஷயங்கள் இனிமேல் தான் நிறைவேற வேண்டும். அப்படி பார்க்கும்போது இயேசுவின் வருகை நிகழ்வதற்கும் உலகத்தின் முடிவு ஏற்படுவதற்கும் இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் என்றுதான் சிந்திக்க நேரிடுகின்றது. ஏனென்றால் அதற்கு முன்பாக நிகழ வேண்டிய பல சம்பவங்கள் இனிதான் நடக்க வேண்டியுள்ளது. எனவே வெளிப்படுத்தின விசேஷத்தின் அடிப்படையில இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஜனங்கள் ஆயத்தப்படுத்த அதிக அவசரம் வேண்டாம் என்று சிந்திக்க தூண்டுகிறது. ஆனா இயேசுவின் வருகை தொடர்பான ஆயத்தத்திற்கு வேதாகமம் நமக்கு என்ன விதமான ஏவுதல் தருகின்றது? இயேசுவின் வருகை நினையாத வேளையில நடக்கும். இயேசுவின் வருகை இரவில திருடன் வருவது போல நேரம் குறிப்பிட இயலாதபடி இருக்கும். அவர் வரும் நாளையோ நாழிகையோ ஒருவரும் அறிய முடியாதுன்னு. எனவே வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகத்தின் பின்னணியில பல அடையாளங்களை குறித்து பேசுவதை கேட்ட நாம் போதிய ஆயத்தம் செய்ய முடியாது. அவர்கள் காலங்களையும் கணக்கிட்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இயேசுவின் வருகையும் உலகத்தின் முடிவும் எந்நேரமும் நடக்கும் என்பதே இயேசுவும் அப்போஸ்தலர்களுக்கு கூறியுள்ள விஷயங்கள். எனவே நாம் இன்றே இப்போதே இயேசுவை சந்திக்கவும் உலகத்தின் முடிவை காணவும் முழுமையான ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும். சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களிலே தொடுத்தவர்களாயும் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாகவும் நில்லுங்கள். எபேசியர் 6:15.